தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. தொடக்கத்தில் ஆண்டவர் மனிதர்களை படைத்து அவர்களை அன்பு செய்ய விரும்பினார். அந்த மனிதர்களும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்காமல் பாவம் செய்தனர். ஆண்டவர் அப்பொழுதே இந்த மனித குலத்தை மீட்பதற்காக தம் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்ப அவர் விரும்பினார். அந்த ம அந்த ஒரே மகனும் இந்த உலகத்தில் கடவுளாக வராமல் கடவுள் மனிதனாக வந்து அந்த மனிதனுக்குரிய அனைத்து வலிகளையும் அனுபவித்து அந்த வலிகள் மூலமாக அதே மனிதனுக்கு மீட்பை அளிக்க திருவுளம் கொண்டார். மனிதன் என்றால் அவர் மனிதனாகவே வரவில்லை, அனைத்து மனிதர்களுக்கும் பிடிக்கும் வகையிலே ஒரு குழந்தையாக வந்தார். அதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தி நம் அனைவருக்கும் தருகின்ற ஒரு மிகப்பெரிய நற்செய்தி. என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடுவது கிறிஸ்துமஸ் அல்ல, மாறாக இந்த மா மானுடத்தில் இந்த ம இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடியது. ஏனென்றால் அந்த ஆண்டவர் கடவுளாக வந்திருந்தால் யாருக்குமே அந்த அளவுக்கு தெரிந்திருக்காது. அந்த கடவுள் ஒரு குழந்தை வடிவிலே வந்ததனால அந்த குழந்தை எல்லா மனிதர்களுக்கும் பிடிக்கும் வகையிலே இருக்கிறது. அந்த குழந்தையை இந்த உலகத்தில் பெற்றெடுக்க ஆண்டவர் தேடிய போது ஒரு கன்னி பெண் அன்னை மரியாளை அந்த ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அந்த அன்னையும் பரிசுத்தமாக தூய்மையாக புனிதத்தன்மையோடு விளங்கியதனால அந்த தாயை ஆண்டவர் இஸ்ராயல் குலத்தில் இருந்த அனைத்து பெண்களையும் விட இந்த தாயை தனிப்பட்ட விதத்திலே அந்த தாயை உருவாக்கி அந்த தாயின் உதிரத்திலே தன் ஒரே மகனை பெற்றெடுக்க வைத்தார். இந்த தாயையும் இந்த மகனையும் சிறந்த வகையிலே வழிநடத்த ஒரு தந்தையை அவர் தேர்ந்தெடுத்தார். அவர்தான் சூசையப்பர். ஒரு மரத்தின் வேர்கள் எப்படி அனைவருடைய கண்களுக்கும் மறைக்கப்பட்டு அந்த மரமும் அந்த கனிகளும் அந்த இலைகளும் அனைவருக்கும் தெரியும் வகையில் இருந்தது போல சூசையப்பர் தன்னையே மறைத்து கொண்டு அன்னை மரியாளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் இந்த உலகிற்கு வெளிப்படுத்தினார். ஆக குழந்தை இயேசுவும் அன்னை மரியாளும் சூசையப்பரும் சேர்ந்து ஆண்டவருடைய திருவுளத்தை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த இடையர்கள் முதல் முதலாக இயேசுவை கண்டது மட்டுமல்லாமல் முதல் முதலாக இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவித்து அந்த குளிரிலும் எப்படி சக்கரியா வானதூதர்களின் வார்த்தைகளை நம்பாம இருந்தபோது கூட இந்த இடையர்கள் அந்த வானதூதர்களின் பேச்சை கேட்டு அவர்கள் கூறிய அந்த அடையாளத்தை ஞானிகளுக்கு கூட நட்சத்திரம் வழிகாட்டியது. ஆனால் இந்த இடையர்களுக்கு அடையாளம் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. அந்த அடையாளத்தை வைத்து அந்த இடையர்கள் இந்த குழந்தை இயேசுவை கண்டு ஆராதித்து வணங்கி புகழ்ந்தார்கள். இந்த இடையர்களைப் போல நாமும் இந்த குழந்தை இயேசுவை உள்ளத்தில் பிறக்க வைத்து அதில் ஆனந்தமும் அக்களிப்பும் அகமகிழ்வும் கொள்வோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.